பயிராளும் ஊரை விட்டு பட்டணந்தான் போனேனே. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்ட பாடு கொஞ்சமில்லே வாடுற நானும் தம்பி. பயிராலும் ஊரை விட்டு பட்டணந்தான் போனேனே. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்ட பாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்ட பாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. குடிக்க நல்ல தண்ணி இல்லை, குடியிருக்க வீடும் இல்லை, படுக்க கூட இடம் இல்லை, பாலங்கட்டி மாளவில்லை. குடிக்க நல்ல தண்ணி இல்லை, குடியிருக்க வீடும் இல்லை, படுக்க கூட இடம் இல்லை, பாலங்கட்டி மாளவில்லை. மூச்சு விட காத்தும் இல்லை, முழுவயிறு சோறும் இல்லை. மூச்சு விட காத்தும் இல்லை, முழுவயிறு சோறும் இல்லை. பேசும் பாஷை தெரியவில்லை, பேசுறதும் புரியவில்லை. பேசும் பாஷை தெரியவில்லை, பேசுறதும் புரியவில்லை. பட்டணத்து லட்சணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்ட பாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்ட பாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. ஏழைக்கும் நியாயம் இல்லை, ஏய்ப்போருக்கு பஞ்சம் இல்லை. ஏறும் பஸ்ஸில் இடம் இல்லை, இறங்கும் போது பரிசு இல்லை. ஏழைக்கு நியாயம் இல்லை, ஏய்ப்போருக்கு பஞ்சம் இல்லை. ஏறும் பஸ்ஸில் இடம் இல்லை, இறங்கும் போது பரிசு இல்லை. உண்மைக்கு காலம் இல்லை, உழைப்புக்கு வேலை இல்லை. உண்மைக்கு காலம் இல்லை, உழைப்புக்கு வேலை இல்லை. காசுக்கு மதிப்பு இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி.
பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. படிப்புக்கு வேலை இல்லை, பட்டத்துக்கு மதிப்பு இல்லை, நடிப்புக்கு பஞ்சம் இல்லை, நல்ல மனம் ரொம்ப இல்லை. படிப்புக்கு வேலை இல்லை, பட்டத்துக்கு மதிப்பில்லை, நடிப்புக்கு பஞ்சம் இல்லை, நல்ல மனம் ரொம்ப இல்லை. வீட்டுக்கு கதவு இல்லை, சிலரது வீட்டுக்கு கதவு இல்லை, விடியாடு வீணாச்சி. வீட்டுக்கு கதவு இல்லை, விடியலும் வீணாச்சி. நாட்டுக்குள்ள நகரமெல்லாம் நரகமாக மாறுதையோ. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுறேன் நானும் தம்பி. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. பயிராலும் ஊரை விட்டு பட்டணம்தான் போகாதே. பயிராலும் ஊரை விட்டு பட்டணம்தான் போகாதே. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி. பட்டணத்து லக்கணத்தை பாடுறேன் கேளு தம்பி. பட்டபாடு கொஞ்சம் இல்லை வாடுற நானும் தம்பி.